எனக்கு ஒரு ஆறு கோயில் ரொம்ப பிடிக்கும். அதாவது இருபத்தஞ்சு கோயில் டெஃபினட்டாக சொல்லலாம். தமிழ்நாட்டில் அந்த ஆறு கோயிலை நான் வந்து கட் பண்ணி சொல்லலாம். நம்பர் ஒன்று வந்து ஆழ்வார்குறிச்சி பரமகல்யாணி கோயில். அந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோயில். அது நாலு கரத்தோட மேற்கு பார்த்து இந்த கருணையாறு, அது வந்து ஒரு அது ஒட்டின மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டின மாதிரி ஆழ்வார்குறிச்சிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர். ரொம்ப அற்புதமான கோவில், பியூட்டிஃபுல் டெம்பிள். அங்கே பார்த்தீங்கன்னா நந்தி எழுஞ்ச மாதிரி இருக்கும். அதாவது சிலையை செதுக்கும்போது அதுக்கு ஒரு தத்ரூபமான ஒரு உருவத்தை கொடுக்கும்போது அது உயிர் கொண்டு எழுந்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. அந்த இது போல் நந்தி நீங்கள் உலகத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. எனக்கு ரொம்ப பிடித்த கோயில் வந்து ஆழ்வார்குறிச்சி சிவசைலநாதர் பரம கல்யாணி. நம்பர் ரெண்டு திருவொற்றியூர் வடிவுடையம்மன். நம்பர் மூன்று திருமியச்சூர் லலிதாம்பிகை, மேகநாத லலிதாம்பிகை. நம்பர் நாலு பழனி. நம்பர் ஐந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். நம்பர் ஆறு திருச்செந்தூர். இந்த இப்போ நீங்கள் வந்து யாருக்காவது கோயில்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த இந்த ஆறு கோயிலுக்கு போய் சொல்லுங்க உனக்கு லைஃப்பில் சேஞ்ச் வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா.